நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning brother.
Hello brother, நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க? ம், நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நாங்க எப்பவுமே நல்லா தானே இருப்போம்.
வெள்ளிக்கிழமை ஐயோ அது சரி, எப்படா போலாம்
அதுவும் வெள்ளிக்கிழமை வந்தா சொல்லவா வேணும். <laughs> ஆ ஓகே.
வீட்டை? ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம்
கல்வி அத்தியாவசிய சேவை ஆக்கப்படும் ஜனாதிபதி ரணில் சொல்லி இருக்கிறார்.
ம் சரி.
மாணவர்களை திருப்பி அனுப்பினால் சட்ட நடவடிக்கை என்றும் சொல்லிட்டார்.
ம் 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 அப்ப நிறைய இடத்துக்கு நிறைய இடங்களுக்கு எல்லாம் சட்ட நடவடிக்கை.
சரியா, சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி இருக்கு.
ஆம் ஆம்.
கல்வித்துறை சார்ந்தவர்கள் அல்லது அதிபர்கள் ஆசிரியர்கள் வந்து இப்ப முருகி போயிருக்கிறார்.
ம்
அவைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாக வேணும். இந்த மாதிரி பிரச்சனை போய்கொண்டிருக்கு தானே.
ஓகே.
அதனால ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு இப்ப ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிறார்.
ம் ம் ம்
சீனா சென்றார் மஹிந்த ராஜபக்ஷ என்ற ஒரு செய்தி வந்திருக்கேன்.
காலையில் என்ன? ம் அதாவது சீனாவோட ஏதாவது பேச்சுவார்த்தைகளை நடத்தி அடுத்த எலெக்ஷனுக்கு ரெடியாக போறாரு போல.
ஓ, என்னத்துக்காம் இந்த விஷயம்? ஓஹோ, ஏழு வீத கடன் ரத்துக்கே மறுசீரமைப்பு ஒப்பந்தம், இது நற்செய்தி அல்ல என்கிறார் எதிர்கட்சியின் ஹர்ஷ டி சில்வா.
ம் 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 ம்
அதாவது நீங்க கோவி கோவி நாடு வந்து வங்குரோத்திலிருந்து வந்துட்டுன்னு சொல்லி சொன்னாலும் அது அப்படி கிடையாது. இதுகளில் வந்து ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்ல வர்றார்.
ம் ம் ம்
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை வரவேற்கிறோம், ஜப்பான் அறிவிப்பு முயற்சிக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதாகவும் சொல்லியிருக்கு.
சரி.
ஜப்பான் சீனா மாதிரியான நாடுகள் எங்களுக்கு இப்ப சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா மாதிரி ஆயிட்டேன்னு.
ஆமாம், நிறைய அள்ளி வழங்குறாங்க.
ஆ,
எனவே பார்ப்போம், கொஞ்சம் முன்னேறினா நல்லா தானே என்று சொல்லி நினைக்கிறாங்க.
அது சரி அது சரி. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சகலரும் இணைய வேண்டும் அஸ்கிரிய மல்வத்து பீடாதிபதிகளுடனான சந்திப்பில் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலோடு செயற்படுகிறார் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் குறித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஆனாலுக்கு இப்படி அவர் தாட்சியை இவருக்கும் இவர் தாட்சியை அவருக்கும் வச்சுக்கொண்டிருக்க சரி, ஒன்று நடக்காது.
ம்
சட்டம் அதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்கும் ஜனாதிபதியின் பரிந்துரை மீண்டும் நிராகரிப்பாம் என்ன சர்வதேச நாணய நிதியம் வரவேற்றிருக்கிறது.
ம் ஓகே.
ஏன் தெரியுமோ, நீங்க நல்லா வந்துட்டீங்கள், இனிமேல் கடன் வாங்க வேண்டிய பெரிய ஒரு நெருக்கடிப்பாடு இருக்காது அப்படி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஆமாம்
சின்னக்குரல் எதிர்கட்சி எம்பிக்களை இணைத்து தேசிய அரசாங்கத்தை அமைக்க முயற்சி, பிரதமராக சம்பிக்க ராஜித பொன்சேகாவுக்கு முக்கிய அமைச்சு பதவிகள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்து எப்படி இருக்குது ஐடியா?
ஆமாம். ஆனால் ஏற்கனவே ராஜித ஃபொன்சேகாக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்க போறாருன்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துச்சு.
நல்லா இருக்கா? இருக்கு. ஓ,
ஆனால் இன்னும் காணையில இந்த வாரம் அல்லது அடுத்த வாரங்களில் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம்.
கிடைக்கும் கிடைக்கும் என்று சொல்லிதான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
ம் சரி.
ரணிலின் அறிவிப்பில் ஏன் இன்னும் தாமதம், தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வருகிறது என்ற ஒரு செய்தியோடு ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும் ஜனாதிபதி எச்சரிக்கை.
ம்
அத்தியாவசிய சேவை என்று அறிவிச்சு விட்டுட்டோம் என்று சொல்லி சொன்னா நீங்க எந்த விளையாட்டுகளும் காட்ட இயலாது.
ம் அவங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை சட்ட நடவடிக்கை எடுக்கல வேணாம்.
அதையும் சொல்ல வர ராசுகா.
ம் ம்
ஆமா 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 ஆமா. இந்திய உதவியால் தான் இலங்கைக்கு வாய்ப்பு, இந்திய உயர்ஸ்தானிகராலயம் சொல்லியிருக்கு. மூன்று மாதத்தில் அரசு வீட்டுக்கு செல்லும் டலஸ் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
பல பிரச்சனைகளை கொண்ட ஜனாதிபதியின் நற்செய்தி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
தேர்தலை இலக்கு வைத்து மக்களை ஏமாற்ற முயற்சி ஜனாதிபதியின் உரை குறித்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஏழு வீத கடன் தள்ளுபடி நாட்டிற்கு நற்செய்தி அல்ல ஹர்ஷினி சில்வா. அதே மாதிரி பொன்சேகா விஜயதாசவை நீக்க முடியாத நிலைமை இப்ப ஜனாதிபதிக்கு என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம் சரி.
இக்கட்டான இருதலை கொள்ளியரமாக தவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொல்ல வருகிறார்.
சூழ்நிலையில் ஆமாம். ம் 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 ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன? பவித்ராவின் வர்த்தமானிக்கு உயர்நீதிமன்றம் தடை. விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பா.
ம்
ஓகே. இதழில் தமிழன் ஒரு புதிய பரிமாணம், அதாவது தமிழன் பத்திரிகையினுடைய நான்காவது ஆண்டு இன்றைக்கு என்ன அனிவர்சரி.
இன்றைக்கு அவங்களுடைய அனிவர்சரி.
எங்களுக்கும் வந்து நிறைய விஷயங்களுக்கு கூட வந்திருக்கிறோம். எங்களுடைய அறிவிப்பாளர்கள் தமிழ் எஃப்எம் அனிவர்சரிகள் இது எல்லாத்தையும் வந்து சந்தோஷமா செய்திகளாக வெளியிடுவினோம், ஆர்டிக்கல் கொடுப்பினோம்.
ம்
அதனால தமிழன் குழாமுக்கு தமிழ் எஃப்எம் சார்பாக அருமையான வாழ்த்துக்களை நாங்க சொல்லிக்கொள்வோம்.
எங்களுடைய வாழ்த்துக்களும் இனிய வாழ்த்துக்கள். நான்கு ஆண்டுகள் இன்னும் பல ஆண்டுகள் தொடரணும், நாற்பது நானூறு அப்படின்னு தொடரணும்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
இந்த சேவை தொடரட்டும்.
ம்
தொங்கு பாலம் அல்ல அவசியம், புதிய கொங்கிரீட் பாலமே அவசியம் திலித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
அதாவது நாங்கள் தொங்கு பாலம் மாதிரியான ஆடம்பரங்களை கேட்கவில்லை, எங்களுக்கு கொங்கிரீட்டால ஒரு நல்ல பாலம் போட்டு தாங்கோ.
ம் பலமான பாலம்.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஜனாதிபதியின் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் பல பிரச்சனைகள் சஜித் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
இதுல கந்தர சொல்ல விட்டுட்டேன், கந்தர காண இல்ல இருக்கிறார். வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டு விட்டதா ரணில் சொல்றாரு. அப்படி என்றா இனி அடுத்தடுத்து எலெக்ஷன்களை நடத்தலாமே, அப்ப ஏன் நான் சொல்லாம இருக்கிறீங்கன்னு சொல்லி கந்தர் கேட்கிறார்.
ம் அதானே. ஓகே, அதுக்கான ஐடியாவிலே இல்லை போல.
ஓகே. தினகரன் பத்திரிகை கற்பித்தலுக்காக ஆசிரியர்கள் பாடசாலைகளில் சமூகம் அளித்திருக்க வேண்டியது கட்டாயம்.
ம் ம்
இல்லையில் ஆசிரியர் சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்படும்.
ம்
பிள்ளைகள் தமது கல்வியை இழக்க ஒருபோதும் இடமளியோம்.
ம்
தமது மதிப்பை பாதுகாப்பது ஆசிரியர்களின் பொறுப்பு.
ம்
நீங்களே கிரிஞ்சித்தனமா விளையாடி போட்டு பிறகு எங்களுக்கு அடிச்சு போட்டாங்கள், தண்ணி அடிச்சு போட்டாங்கள், எரிவாயு அடிச்சு போட்டாங்கன்னு சொல்லி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
வரக்கூடாது. ம் ம் என்ற மரியாதை இல்லை தானே.
சரியா? ஆ, இனி படிச்சாக்களே.
ஸ்கூல் பிள்ளைகளை நாங்கள், ஆமாம் இல்லை, ஸ்கூல் பிள்ளைகளை நாங்கள் திருத்துறோம். இப்போ எங்களுக்கு இப்படி ஏதாவது பிரச்சனை நடக்க பிள்ளைகள் திரும்ப கேட்கும் தானே.
ஆய் சரி, இப்ப இருக்கிற பிள்ளைகள் கேட்குங்கள், கட்டாயம் கேட்குங்கள்.
நீங்களே அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எங்களுக்கு அடிக்க வந்துட்டீங்களா? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாணவர்களின் கல்வி நலனை சிந்தித்து அனைத்து அதிபர் ஆசிரியர்களும் இன்று கடமைக்கு வாருங்கள்.
ம்
பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புமாறு பெற்றோரிடம் அமைச்சர் கோரிக்கை அவன் பந்துல குணவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம் ம் சரி.
அரசு ஊழியர் சம்பள பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்துக்குள் தேர்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. பிரசன்ன ரணதுங்க சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
இரும்பு உலோக கழிவுகள் ஏற்றுமதிக்கு தடை வருகிறது, அமைச்சின் பரிந்துரையுடனேயே அனுமதியாம.
ம்
அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் விலையை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்
தேங்காய் எண்ணெய் கூடி போச்சுட்டா பொரியல் அதிகம் ஒன்றும் செய்யலாது.
ஓ
அதனால தயவு செய்து கட்டுப்பாட்டு விலையை போட்டுருங்க.
ம்
கதிர்காமம் யாத்திரை காட்டுப்பாதை திறப்பு, இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு வெற்றியடைந்தமைக்கு பாராட்டு, உலக காலநிலை மாற்றம் குறித்து சர்வதேச மாநாடுகளில் கவனம், இந்த மாதிரியான செய்திகள் வந்து இன்றைக்கு தினகரன் பத்திரிகையை அலங்கரித்திருக்கின்றன.
ம் ம்
அண்ணா இவ்வளவுதான் விஷயம்.
ஓகே.
விரைவாக எடுத்திருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை, இனி ஓ மண்டே வந்து உங்களை சந்திக்கிறேன்.
மண்டே. ம்
அண்ணா இப்ப டி டுவெண்ட்டி இறுதி போட்டி.
நாளைக்கு என்ன வருவீங்களா மேட்ச் பார்க்க எங்களோட சேர்ந்து?
ஓ நாளைக்கு உங்களோட நான் பார்க்க மாட்டேன், வீட்டில இருந்து டிவியில பார்க்குறேன்.
ம் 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 ம்
சரியா? ஏன் இங்க வந்து நான் அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு பேரோட நானும் இருந்து மழங்கு தேலாம்
அது சரி தான். டிவியில் பார்த்துட்டு நாங்கள் தர ஸ்கோரையும் காதில் கேட்டுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுவேன். சரி, நாளைக்கு இல்லை திங்கட்கிழமை சந்திக்கிறேன்னா நன்றி, வணக்கம். எல்லாம் உளருது.
நன்றி, வணக்கம்.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக.